गरमा गरम भाई, गरमा गरम। अरे अरेस अले अरेस अले मरेस गरम में आओ भाई।
ஹலீம் கிண்டா பாருங்க,
ये व्लॉग बन रहा क्या?
ஹலீம் ऊपर ऊपर निकाला, மாஷால்லா. இதான் ஹலீம். அன்புறவுகளே, இப்போ வந்து நம்ம ஜித்தாவில் உள்ள ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் பார்க்க போகிறோம். இது வந்து நோம்பில் எடுத்த வீடியோ, பட்டு கொஞ்சம் டிலே. என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குது, ஒரு நாலஞ்சு நாட்டினுடைய ஸ்நாக்ஸு, ரெண்டு மூணு மாநிலத்தினுடைய ஸ்நாக்ஸு எல்லாத்தையும் நோம்பில் எடுத்தது. அதை எல்லாத்தையும் உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து போய் எடுத்தேன். அதெல்லாம் உங்களுடைய பார்வைக்கு வாங்க, இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இஃப்தார் உங்களுடைய உணவை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் வந்து ஜம்ஜம் ரெஸ்டாரண்ட்டு, ஜம்ஜம் டூ நைட்டுக்கு வந்திருக்கோம். இந்த கடையில் எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். அது இல்லாமல் ரம் ரம்ஜானுக்காக நிறையா வெரைட்டிகள் வச்சுருக்காங்க. என்னென்ன வச்சுருக்காங்க, அதை எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க. இப்போ மணி அஞ்சரை ஆகுது. ஆனால் இன்னும் நோன்பு திறக்க ஒரு மணி நேரம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட்டம். என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்களோட ஒன்று ஒன்றா கேட்போம். பட் அவங்க இப்போ பேசுகிற நிலைமையில் இல்லை, நம்ம பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இது வந்து தயிர் போட்ட சனா. இது வந்து இது சாரி இது வந்து நம்ம ஊரில் தயிர் வடைன்னு சொல்லுவோம்ல, ஒன்று. इसका नाम क्या भाई? दही वड़ा। इसका नाम क्या?
ये बूंदी है, दही भल्ले की बूंदी।
बूंदी। बूंदी वो भी बूंदी वड़ा है।
चाट है, पापड़ी चाट है, दही भल्ला है।
ஆ, இது வந்து பூந்தி வடையா. இந்த பூந்தியை தயிரில் போட்டு ஊற வச்சுருக்காங்க. கொண்டக்கடலை இருக்குது. ஏறத்தாழ மொத்தம் ஒரு ஐம்பது ஐட்டம் வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரூட் சாலடு. இங்கே வந்து உள்ளுக்குள்ளேருந்து சுட்டு கொண்டு வந்த மணியமாக இருக்கிறாங்க. அந்தளவுக்கு சேல்ஸ் நடக்குது. சுட்டு வந்த மணியமாக இருக்குது. இது வந்து ஜிலேபி, இது வந்து பப்ஸு, இது அவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ்ஷு நாலஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து சோலாபூரி. இது வந்து பாகிஸ்தானுடைய ஃபேமஸ் ஃபேவரெட்டு. அதை வந்து பாலில் ஊற போட்டு சாப்பிடுவாங்க அந்த நூடுல்ஸை. இதுவும் இனிப்பு பூரி. இது அப்படி உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க ஸ்நாக்ஸு. இப்போ வந்து வியாபாரம் பிஸியாக இருக்காங்க, அதனால் பேச முடியல அப்படின்னாங்க. யாரும் நம்ம ரிவ்யூ எடுக்கலை, யாரும் எடுக்கலை, எடுக்கலைன்ட்டாங்க. இப்போ வந்து இங்கே நம்ம மட்டும் இல்லை, நம்ம நம்ம எல்லா நாட்டுக்காரங்களும் இங்கே வந்து வாங்குறாங்க. அது ஒரு பெரிய இதாக இருக்குது. இப்போ இதோட இந்த இதை முடிச்சுக்குவோம். அடுத்த ஒரு இதுக்கு பார்ப்போம். இப்போ போய் அன்புறவுகளே, இஃப்தார் உணவு வகைகள் வரிசையில் இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்கானுடைய உணவு வந்து பார்க்க போகிறோம். அவங்க எப்படி எந்த மெத்தடில் இஃப்தாருக்காக உணவு ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஸ்ரீலங்கன் ஹோட்டல் நோக்கி வந்திருக்கோம். என்னென்ன ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு வாங்க போய் பார்ப்போம். உள்ளே வந்து மற்ற கடையில் மாதிரி இங்கே இங்கேயும் நிறையா வெரைட்டிகள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம் என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆ சொல்லுங்கள்.
Beef, chicken, plain.
கஞ்சியில் மூணு வகை. ஆ கஞ்சியில் மூணு வகை வச்சுருக்காங்க. இது என்னது?
இது சேமியா, இது இடியாப்பம்.
இது சேமியா, இடியாப்பம் ரெண்டு வித்தியாசம் வேறு வேறு வச்சுருக்கீங்க.
வேறு வேறு வித்தியாசம்.
இது சாஸா?
இது சட்னி,
சட்னி. இது
இது சிக்கன் ரொட்டி, சிக்கன் ரொட்டி,
சிக்கன் சிக்கன் ரொட்டி. இது
இது சிக்கன் ரோலு,
சிக்கன் ரோலு. இதை எடுத்து வச்சுருக்கீங்க.
இது வெஜ் ரொட்டி, இது பீஃப் ரோல்,
இது வெஜ் ரோலு, இது பீஃப் ரோலு.
ரோலு, இது முட்டை சமோசா.
ஆ அன்பு ரோலு. இங்கேயும் ஒரு வித்தியாசமான உணவு வகை வச்சுருந்தாங்க. கஞ்சியில் மூணு வகை. அதாவது கட்லெட் வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்லை. மாசிலேயே கட்லெட்டு, தூணா ஃபிஷ்லேயே ஒரு பாலு, அப்படி நிறையா டிஃப்ரெண்ட்டான ஐட்டங்களை செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்மளுடைய லைஃப்லேயே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது. இப்போ அடுத்து வேறு ஒரு க வேறு ஒரு கடையில் போயிட்டு வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு உணவு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அன்புறவுகளே, இப்போ வந்து உணவுனுடைய வகையை பார்க்க கேரளா ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். கேரளா ரெஸ்டாரண்ட்டில் இஃப்தாருக்கு என்ன ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒன்று காட்டுறேன்.
കബാബ്,
நம்ம சேட்டன் தான் வந்து என்னென்னு சொல்ல வந்திருக்காங்க. எது ஃபஸ்ட்டு உள்ளது? முட்டை கபாப்பா?
മുട്ട കബാബ്, ഇത് പത്തിരി, ആ ഇത് ഉരുണ്ട, ഗോതമ്പ് ഗോതമ്പ് ഉണ്ടാന്ന് പറയും, ഉരുണ്ട, തമിഴിലെ ഉരുണ്ട.
ஆ அது முட்டை கபாப்பு. ஆ பத்திரி இதுக்கு பேர். ஆ என்ன உருண்டை? ஆ உருண்டை, நெய்யப்பம்.
ഇത് നെയ്യപ്പം, ഇത് മുട്ട ബജി, ഇത് അട, ഇത് കൊക്കവട, ആ ഇത് സമക് മകളി.
ஆ முட்டை பஜ்ஜி, அடை, பக்கோடா. அது பக்கோடா. இது சமக் மகிழியா? அது என்ன அரபி வார்த்தையாக இருக்குது?
സമക് മകളി എന്നാൽ മറ്റേ തൂന എന്ന് പറഞ്ഞ ആൾക്കാർ വാങ്ങുന്നത് തൂന.
ஆ ஆ தூணா தூணா. ஆ ஆ ஆ அறியா அறியா அறியாம்.
ഇത് ബീഫ് സമൂസ, ഇത് ചിക്കൻ കട്ട്ലേറ്റ്, ആ ഇത് സുഗീന് പയർവട, പയർ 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 ഓക്കെ.
ஆ சிக்கன் கட்லேட் அது. ஆ தயிர் வடை, பயர் பய ஆ ஓகே ஓகே பையன் பயர் வடை,
ഇത് തക്കാരപ്പത്തിരി,
அக்கறை பத்திரி,
ഇത് പഴംപൊരി, ഇത് പഴം നിറച്ചത്,
பழம்பூரி. ஆ பழம் நிறைச்சது அது. இது அது பழம் நிறைச்சது. இது பழம்பூரி.
ആ പഴം നിറച്ചത് പഴംപൊരി.
ஆ மிளகா வச்சு மசாலா போண்டா.
അത് മുളക് ബജി, ഇത് മസാല ബോണ്ട, ഇത് പരിപ്പ് വട,
ஆ இதெல்லாம் அரியா அரியா அரியா. இது ஓகே.
ആ ഇത് ഉന്നക്കായ്, ഉന്നക്കായ് ഉന്നക്കായ് പഴത്തിൻ്റെ പഴം, ഈന്ത്രപ്പഴം, സാദാ പഴം.
அது இருந்தது உன்னக்காய். உன்னக்காயின்னு வரைஞ்சா ஏது ஏது பழம்? சாதா பழம். ஓகே.
ഇത് നമ്മളെ അച്ചായന് സ്പെഷ്യലിസ്റ്റ് അച്ചായൻ.
Okay, thank you. வந்தோம். பட் மசாலா இது ஒரு ஒரு புது விதமாக சூப்பராக செட் பண்ணி, பட் இதெல்லாம் ரமலானுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக கிடைக்கும். அது எது ஜூஸ் ஸ்பெஷலாக உண்டு?
ജ്യൂസ് അവക്കാടോ ഉണ്ട്, കോക്കനട്ട് ഉണ്ട്, പിന്നെ മാംഗോ ഉണ്ട്, ഷമ്മാമുണ്ട്, അവക്കാടോ ഉണ്ട്, പപ്പായ ഉണ്ട്, ഗ്രീൻ ആപ്പിൾ ഉണ്ട്, എല്ലാം ഉണ്ട്.
ஜூஸ் ஆ ஆ எல்லாம் உண்டு. Okay, thank you.
Welcome.
Kerala கடைக்கு வந்தோம். ஏ மலையாள கடையில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் ரமலானுக்கு மட்டும்தான். இதில் பாதி ஐட்டங்கள் வெளியில் வரும், பாக்கி ரமலான் அல்லாத நாட்களில் வெளியில் வராது. அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்கிறோம் மெயினாக. இப்போ வந்து சர்ஃபியாங்கிற ஏரியாவில் ஹைதராபாத்து, பாகிஸ்தானி எல்லாம் ஒரு மிக்ஸாக பங்க பங்களாதேஷ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஸ்நாக்ஸ் விற்பாங்க. அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ரமலான்னாலே இந்த இடம் களை கட்டும். அப்படி உங்களுக்கு காட்டுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். கியா கியா ஹே பாய்?
ये हैदराबादी जायकेदार हलीम है।
हाँ जी, ये हैदराबाद का हलीम है।
ये हलीम हैदराबादी जायकेदार है।
हाँ एक हाँ हाँ हाँ
ये खीमे का रोल है, ये मिर्ची, ये ब्रेड पकौड़ा, हाँ, ये प्याज की पकौड़ी, ये आलू समोसा, इसको बोलते हैं प्याजो।
प्याजो, हाँ ये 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 பூங்குதி.
प्याजो वहाँ मिट्टी वहाँ जिलेबी। ये बूंदी। जी।
இதான் நம்ம ஊர் சந்தை கடை மாதிரி இருக்கும். தட்டுறதும் கொட்டுறதும் கத்துறதும் வேற லெவலில் இருக்கும் இந்த ஏரியாவில். அப்படியே இந்த ஏரியா எப்போவுமே கொஞ்சம் இதாக இருக்கும்.
पाँच रियाल, पाँच रियाल।
हलीम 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 ले लो, हलीम ले लो, हलीम ले लो, दही ले लो भाई,
இது இங்கே வந்து எல்லா ஐட்டமுமே வச்சுருப்பாங்க. இது வந்து ப- ப- பங்களாதேஷ் நண்பருடைய உணவு வகைகள். கே கே ஹா பாய்?
दही ले लो, मिर्चा ले लो, हलीम ले लो, चना ले लो, एक रियाल, एक रियाल, एक रियाल।
ஒரு ரியாலாம் எல்லாம் எது எடுத்தாலும்.
अंडे के आलू गंडे।
ரோஸ் மில்க் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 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 கடை இந்த இடம் எல்லாமே ஸ்நாக்ஸுகள் சம்மந்தப்பட்டது. இவன் ஏதோ வித்தியாசமாக வச்சுருக்கானே, க க- குச்சியில் ஊற்றி என்னென்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். क्या क्या है भाई?
चिकन है, मटन है,
समोसा
आलू है, आलू का समोसा।
ये क्या है? ये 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 क्या चिकन है?
चिकन।
குச்சியில் கோர்த்து சிக்கனை சுட்டு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாஷால்லா. இது பிரெட்டு வந்து வேறு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பிரெட்டு பச்சி, ஜிலேபி. இந்த ஏரியா வந்து ஏ ஏ கியா பாய்?
ये है चिकन स्टिक।
சிக்கன் ஸ்டிக். ஏதோ சிக்கன் ஸ்டிக்கா?
बोलते नहीं, लॉलीपॉप है।
ஆ ஹா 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 லாலிபப்பு, அப்புறம் அந்த வடை, சமோசா, சனா, தைக்கா வடை, தை தயிர் வடை,
माश की दाल का दही बड़े।
இதெல்லாம் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏ ஹலீமே, ஹலீம் கிண்டா பாருங்க.
ये व्लॉग बन रहा क्या?
ஹலீம் ऊपर ऊपर निकाला, माशाल्लाह. இதான் ஹலீம். Okay, thank you.
गरमा गरम भाई, गरमा गरम। अले अरेस अले अरेस अले मरेस गरम में आओ भाई।
Biryani centre. இந்த கடை எல்லாருக்குமே தெரிஞ்ச கடை தான் நம்ம ஆளுகளுக்கு. இந்த கியா கியா ஹே?
सर बीफ बिरयानी है, चिकन बिरयानी है, हलीम है माशाल्लाह।
அன்புறவுகளே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எப்போனா ரமலானில் மட்டும்தான் இந்த உணவுகள்லாம் வரும். ஆனால் ஆக்சுவலாக நம்ம இந்த வீடியோவெல்லாம் நம்ம ரமலானில் எடுத்துட்டோம். பட் ரமலானில் வந்து முப்பது நாள் முப்பது வீடியோ போட்டதுனால இந்த வீடியோ நம்மளால் அந்த நேரங்களில் நமக்கு போஸ்ட் பண்ண முடியல. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக உங்களுக்காக காமிக்கிறேன். பட் வந்து இது இப்படியெல்லாம் வந்து இந்த உணவுகள் வந்து இருக்குமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னும் நிறையா உணவுகளை பார்த்தேன். பட் என்னால் எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நான் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. ரமலானில் மிக மிக மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேன்மேலும் ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்ததற்கும் இனிமேலும் ஆதரவு கொடுக்க போவதற்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அனைவருக்கும் நன்றி. இத்துடன் உங்களிடமிருந்து சிறு விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib Rahman. Don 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 Don.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.